ஓய்வூதிய பேச்சுவார்த்தை தோல்வி, புதிய சந்திப்புக்கு ஏற்பாடு. ஓய்வூதிய பேச்சுவார்த்தை மாநாடு தோல்வியில் முடிந்ததுள்ளது. மூன்றரை மாத பிடுங்குப்பாட்டின் பின்னர் இந்த சந்திப்பு இடம்பெற்று தோல்வியில் முடிந்தது. தொழிற்சங்கங்கள் மற்றும் ஊழியர்கள் அரச தரப்பில் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் எவ்வித இணக்கப்பாடுகளும் எட்டவில்லை. புதிய சந்திப்புக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பரில் அப்போதைய பிரதமர் எலிசபெத் போர்ன் ஓய்வூதியம் குறைக்கப்படுவதாக சட்டம் இயற்றினார். இதனைக் கண்டித்து பல நாட்கள் வேலை நிறுத்தம் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றன. இந்நிலையில் நேற்று பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததை அடுத்து வரும் ஜூன் இருபத்தி மூன்றாம் திகதி திங்கட்கிழமை மீண்டும் பேச்சுவார்த்தை இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.